நிறைய ஆளுமைகள் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். பேராசிரியர் அரங்கமல்லிகா தமிழ் மொழியின் மீது பெரிய ஒரு அன்பு கொண்ட பேராசிரியர். பின்னால் அடக்கமாக உட்கார்ந்திருக்கக்கூடிய நம்முடைய கமலாலயன், வீபா கணேசன், பிரின்ஸ் கஜேந்திர பாபு, நந்தனம் கலைக்கல்லூரியினுடைய பேராசிரியர் ஜெயபாலன் உள்ளிட்ட நிறைய ஆளுமைகள் இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். அனைவரையும் தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்குழு சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். ஒரு சிறப்பு நிகழ்வாக கவியரங்கம் நிகழ்வுடைய இறுதி பெயர் இருக்கிறது. அதுக்கு முன்னால் இரு உரைகளை நாங்கள் மிக விரைவாக அதை நாங்கள் முடித்துக் கொள்வோம். உங்களுடைய கவிதையை அனைவரும் கேட்கும் விதமாக அது ஒரு சிறப்பு நிகழ்வாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கவிஞர் தமிழ் ஒளி நூற்றாண்டு விழாக்களுடைய தலைவர் அவர்களை கவிஞர் தமிழ் ஒளியின் அறுபதாம் ஆண்டு நினைவு குழு சம்பந்தமாக பேச அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். கேக்குதா? தமிழ்வழி நூற்றாண்டு விழாவை மக்கள் மத்தியில் எடுத்து செல்ல வேண்டும், சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற முடிவின் அடிப்படையில் நாங்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்வழி நூற்றாண்டு விழா குழுவை அமைத்தோம். சாதாரணமாக நூற்றாண்டு என்று சொன்னால் அதனுடைய தொடக்கத்தில் தான் குழுவை அமைப்பார்கள். ஆனால் தமிழ்வொழி அறியப்படாத ஒரு கவிஞராக இருந்ததால் அவரை அறிமுகப்படுத்தும் வகையில் அவரை பரவலாக மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்வொழி நூற்றாண்டு விழா குழுவை அமைத்தோம். முதல் பணியாக அவருடைய ஒன்பது காவியங்களையும் நாங்கள் தொகுத்து வெளியிட்டோம். அதன் பிறகு ஒரு முக்கிய கோரிக்கையாக தமிழொலியின் பெயரில் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு அருக அறக்கட்டளை நிறுவ வேண்டும் என்று திட்டமிட்டோம். அறக்கட்டளை நிறுவ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதி தர வேண்டும் என்று பல்கலைக்கழகம் கூறியது. அந்த நிதியை திரட்டி பல்கலைக்கழகத்தில் தமிழொலியின் பெயரால் ஒரு அறக்கட்டளையை நிறுவினோம். அந்த அறக்கட்டளையை நிறுவுவதற்கு பல பேர் நிதி கொடுத்து அந்த முயற்சிக்கு ஆதரவு தந்தார்கள். அப்படி ஆதரவு தந்தவர்களிலே ஒருவர் தான் உமர் ஃபாரூக் இங்கே வீற்றிருக்கிறார். ஒரு லட்சம் ரூபாயை திரட்டி அவர் கொடுத்தார்.
அதை பார்த்ததுமே எங்களுக்கு தெம்பு ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் பல்கலைக்கழகத்தில் அமைச்சர் பொன்முடி தலைமையிலே இந்த குழுவின் சார்பாக நடத்தப்பட்ட கருத்தரங்கத்தினுடைய கட்டுரைகளை எல்லாம் தொகுத்து வெளியிட்டோம். அது ஒரு இரண்டாவது முயற்சியாக அமைந்தது. அதன் பிறகு அரசுக்கு நாங்கள் சில கோரிக்கைகளை வைத்தோம். அந்த கோரிக்கைகளிலே இரண்டு கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றியது. ஒன்று, தஞ்சை பல்கலைக்கழகத்திலே தமிழ் ஒளியினுடைய சிலையை அமைப்பது என்ற கோரிக்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு அவ்வாறே தஞ்சை பல்கலைக்கழகத்தில் தமிழ் தமிழ் ஒளியினுடைய சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. வாய்ப்பு கிடைக்கின்றவர்கள் தஞ்சை போனால் எப்படி தஞ்சை கோவிலை பார்க்கிறார்களோ அதே போலவே தஞ்சையிலே பல்கலைக்கழகத்திற்கு போய் தமிழ் ஒளியினுடைய சிலையை பார்த்து அதற்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை எங்களுடைய வேண்டுகோளாக உங்கள் முன்னால் வைக்கின்றோம். அதன் பிறகு ஐம்பது லட்சம் ரூபாயை தமிழ் வளர்ச்சித்துறையில் அரசு வைப்பீடு செய்திருக்கிறது. அந்த தொகையை பயன்படுத்தி மாணவர்கள் மத்தியில் போட்டிகள் நடத்துவதற்கும் கருத்தரங்குகள் நடத்துவதற்கும் தமிழ் வளர்ச்சித்துறை முன் முன் முன்முயற்சி எடுத்து பல ஏற்பாடுகளை செய்து வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே கூட அவர்கள் ஒரு கருத்தரங்கம் நடத்தினார்கள். அதிலே ஒரு நூல் வெளியிடப்பட்டது. அந்த நிகழ்ச்சிக்கு கூட இங்கே இருக்கிறவர்களில் பல பேர் வந்தார்கள். இன்று அதை தொடர்ந்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அதாவது தமிழொலியை பொறுத்தவரையில் நூற்றாண்டு நிறைவு என்பது வரும் செப்டம்பர் மாதத்தில் தான் நடக்கும். ஆனால் அதற்கு முன்னாலேயே அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் இருபத்தி ஒன்பதாம் தேதியே நடத்த வேண்டும். அதற்கு வாய்ப்பில்லாததால் இன்றைக்கு ஏப்ரல் மாதத்தில் ஒரு நான்கு நாட்கள் தள்ளி இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழியை எப்படி மக்கள் மத்தியில் எடுத்து செல்வது என்பதற்கான பல ஆலோசனைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதிலே முக்கியமான ஒரு ஆலோசனையைத்தான் தோழர் உமர் ஃபாரூக் இங்கே வைத்தார். அவர் எப்போதுமே புதுமையாக சிந்திக்கக்கூடியவர். சிந்திக்கக்கூடியவர் மாத்திரமல்ல, செயலாற்ற ஒரு திறமையும் படைத்தவர். இது மாதிரி இருக்கின்றவர்கள் ரொம்ப அரிதாகத்தான் இருப்பார்கள். நமக்கு அப்படி ஒரு அரிதான மனிதர் கிடைத்திருக்கிறார் என்பதாலே அவரை பாராட்ட வேண்டும். பாராட்டு முறையில் ஒரு கைத்தட்டல். அதற்கு பிறகு நூற்றாண்டு விழாவை எப்படி சிறப்பாக நடத்துவது என்பது குறித்து இந்த குழு முடிவெடுக்கும். சரி, நம்முடைய முதல் முயற்சி, முதல் கட்டம் என்னவென்று சொன்னால் தமிழ் மொழியை மக்களிடம் எடுத்து சொல்வது, எடுத்து செல்வது. அதோடு நம்முடைய பணி முடிந்து விடக்கூடாது.
தமிழ் ஒளி வெறும் கவிஞர் மாத்திரமல்ல, மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர், சிறந்த விமர்சகர். இவையெல்லாம் மக்களுக்கு இன்னமும் தெரியாத அதையெல்லாம் எடுத்து சொல்வதற்கான ஏற்பாடுகளையும் நாம் செய்ய வேண்டும். விழாக்குழு, நூற்றாண்டு விழாக்குழு என்பது நூற்றாண்டு முடிந்ததும் ஒரு முடிவுக்கு வரக்கூடும். இருந்தாலும் தமிழ் ஒளியினுடைய பாரம்பரியத்தை தொடர்கின்ற வகையில் நாம் பல ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாரதிக்கு ஒரு கவிஞர்களுடைய பரம்பரை இருக்கிறது, பாரதிதாசனுக்கு கவிஞர்களுடைய பரம்பரை இருக்கிறது. தமிழொலிக்கு ஒரு பரம்பரை இருக்க வேண்டாமா? அந்த பரம்பரையை உருவாக்குகின்ற வகையில் தான் இன்றைக்கு பல கவிஞர்கள் இங்கே கலந்து கொள்ளுகிறார்கள். கவிஞர் நாவே அருள் தலைமையில் பல கவிஞர்கள் வருகிறார்கள் என்றால் இந்த கவிஞர்கள் எல்லாமே தமிழ் வழி பரம்பரையில் வந்தவர்கள் என்று பெருமையாக நாளை பேசிக்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த முதல் கூட்டத்திலே பங்கு பெறுகிற கவிஞர்கள் நாவே அருள் தலைமை வகிக்கிறார். மூத்த கவிஞர் உதகை வீரையன், யாழினி முனுசாமி, இளமாறன், சி எம் குமார், சொர்ணபாரதி, பட்டுராஜா bharathi, தாமோதரன், விஜயலட்சுமி, சுசித்ரா மாறன், புனித ஜோதி, பேராசிரியர் மஞ்சளா மஞ்சுளா மூசா, வாரிதாசன், ரவி வெங்கடேசன், ஆசை மைந்தன், இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் தமிழொலியினுடைய பரம்பரை என்று நெஞ்சை நிமிர்த்தி. அவர்கள் அத்தனை பேருக்கும் நம்முடைய பாராட்டுகள், வாழ்த்துகள். அது மாத்திரமல்ல, இதில் விடுபட்ட சில கவிஞர்களும் சென்னையில் இருக்கக்கூடும். அவர்களுக்கு உரிய நேரத்தில் அடுத்து நடக்கின்ற கவியரங்கத்தில் வாய்ப்புகள் அளிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையிலே பார்க்கிற போது ஒரு பரம்பரையை உருவாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு அந்த பரம்பரையை உருவாக்குகின்ற வகையில் நீங்கள் இந்த கவியரங்கம் மாத்திரமல்ல, எந்த கவியரங்கத்திலே உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் தமிழ் மொழியை பற்றி பாட வேண்டும், பேச வேண்டும் என்றும் அத்தனை கவிஞர்களுக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய அடுத்த முயற்சி என்பது தமிழ் மொழியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக திருக்குறளிலும் சிலப்பதிகாரத்திலும் மிகப்பெரிய ஈடுபாடு உள்ள ஒரு கவிஞராக அவர் இருந்தார். திருவள்ளுவர் யார் என்பது சம்பந்தமாக, அவருடைய சமயம் எது என்பது சம்பந்தமாக பல கருத்து வேறுபாடுகளும் விவாதங்களும் இருக்கலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. நாம் தமிழொலியை பற்றி பேசுகிற போது தமிழ் ஒளி திருக்குறளை எப்படி பார்த்தார் என்பதை பற்றி பேச வேண்டும், விவாதிக்க வேண்டும். அவர் பரிமேலழகருடைய உரையை ஏற்கவில்லை.
ஏனென்று சொன்னால் பரிமேலழகர் தன்னுடைய வைதீக கருத்துக்களை எல்லாம் திருக்குறளில் புகுத்தி அந்த அடிப்படையிலே திருக்குறளை பார்த்தார் என்ற ஒரு கருத்தை தமிழ்ஒளி முன்வைத்திருக்கிறார். அதே சமயம் தமிழ்ஒளியினுடைய இன்னொரு கருத்து என்பது திருவள்ளுவர் சமணர் என்பது. சிலர் அதை ஏற்பது கிடையாது. அதெல்லாம் விவாதத்திற்குரியவை. தமிழ்ஒளியை பற்றி பேசுகிற போது நாம் அவைகளை எல்லாம் விவாதிக்க வேண்டும். திருவள்ளுவருடைய சமயம் எதுவாக இருக்கும்? சில பேர் இப்போது சைவ சித்தாந்தவாதிகள் எல்லாம் கூட திருக்குறளுக்கு சொந்தம் கொண்டாடுகிறார்கள். சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையை தான் திருவள்ளுவர் பேசியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இல்லை இல்லை, அவர் சமணர் என்ற கருத்து பரவலாக பலரிடம் இருக்கிறது. திருக்குறள் பொதுமறை என்று சொல்லுகிற ஒரு கருத்தும் இருக்கிறது. தன் காலத்திலே இருந்த பல்வேறு சமய கோட்பாடுகளை எல்லாம் உள்வாங்கி ஒரு பொதுமறையாகத்தான் திருவள்ளுவர் தந்திருக்கிறார் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. ஆகவே அடுத்து சிலப்பதிகாரத்தின் மீதும் மிகப்பெரிய ஈடுபாடு உள்ளவராக கவிஞர் இருந்திருக்கிறார். தற்கால இலக்கியம் பற்றியும் புதுமை பித்தனை பற்றியும் ரகுநாதன் பற்றியும் கூட அவருக்கு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருந்திருக்கின்றன. அதே சமயம் ஒரு ஆர்கனைசர் என்று சொல்வார்கள், அமைப்பாளர் என்று, அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாளராகவும் அவர் இருந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை இங்கே துவக்கி வெற்றிகரமாக அதை நடத்தி நமக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கிறார். ஆக மிகப்பெரிய பன்முகை தன்மை கொண்டவராக இருந்த கவிஞரை அந்த அம்சங்களையும் நாம் மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும். கவிஞர்கள் மாத்திரமல்ல, ஆய்வாளர்களும் நமக்கு தேவைப்படுகிறார்கள். ஆய்வாளர்களை பற்றி அடுத்த கட்டமாக நம்முடைய முயற்சி என்பது ஆய்வு ஓட்டத்திற்கு செல்ல வேண்டும். அந்த முயற்சிகளை மேற்கொள்வது சம்பந்தமாகவும் இந்த குழுவோ அல்லது தமிழ்ஒளியின் பெயரால் பின்னால் துவக்கப்படும் இன்னொரு அமைப்போ அதை செய்யும் என்று நான் நம்புகிறேன். என்னை பொறுத்தவரையில் இந்த நிகழ்ச்சிக்கு பெண்கள் அதிகமாக வந்து இருக்கிறார்கள் என்பதை நினைத்து பாராட்டுகிறேன். எனக்கு தெரிந்து பல முற்போக்கு எழுத்தாளர் சங்க கூட்டத்திற்கு கூட இந்த அளவுக்கு பெண்கள் வந்ததில்லை. ஆகவே இதுவே தமிழ் ஒளிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். பல பேர் எனக்கு தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள், சில பேர் எனக்கு தெரியாதவர்களாக இருந்தாலும் கூட தெரியாதவர்களை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் இது ஒரு அரிய நிகழ்ச்சி, இவ்வளவு பெண்கள் வந்திருக்கிறார்கள். இதை பார்க்கிற போது தமிழ் மொழிக்காக பெண்களை மாத்திரமே வைத்து ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம் என்று தோன்றுகிறது. நடத்தினால் கூட அது வெற்றிகரமாக நடக்கும்.
இந்த அரிய நிகழ்ச்சிக்கு புதுச்சேரியிலிருந்து நம்முடைய பாவலர் சண்முக சுந்தரம் வந்திருக்கிறார். அவருடைய உரை வீச்சு இருக்கிறது. நம்முடைய செயலாளர் இராத்தை முத்து வாழ்த்துரை வழங்குவதற்கு இருக்கிறார். ஏற்கனவே மணி விரிவான வரவேற்புரையை நிகழ்த்தி இருக்கிறார். இந்த புதிய திட்டத்தை பற்றி உமர் ஃபாரூக் பேசியிருக்கிறார். இனிமேலும் நான் பேசிக்கொண்டிருப்பது கவியரங்கத்தை கேட்க ஆவலாக இருக்கின்ற உங்கள் மத்தியிலே நிற்கக்கூடாது என்பதால் என்னுடைய தலைமை உரையை முடித்துக்கொண்டு கவியரங்கத்திற்கு வழிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.